120 கிலோமீட்டர் வேகத்தில் சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த வாரம் 25ஆம் தேதியில உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 26, 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்களில் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. வருகிற நாட்கள் குறிப்பாக நாளைய தினம் முதல் மீண்டுமாக மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் ஒரு சில மாவட்டங்களில் கணிசமாக மழை தீவிரமாகி அதன் பிறகு நாளை மற்றும் நாளை மறுநாளிலும் கனமழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை தீவிரமாக இருக்கும், எங்கெல்லாம் இந்த புயல்னால பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சென்யார் புயலை குறித்து நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக இது எங்கே கரையை கடக்கும், எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல உருவாக போகுது எல்லாமே நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் வரக்கூடிய நாட்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு புயல் சின்னமாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். குறிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. அப்போ வடக்கு மற்றும் வடமேற்குனா எந்த திசை அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்தாகணும். அப்போ வடக்கு மற்றும் வடமேற்கு திசை என்று சொல்லும்போது குறிப்பாக சென்னை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாதகமான சூழ்நிலைகள் அதிகமாகவே இருக்கு. சென்னை மற்றும் மதுராந்தகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மகாபலிபுரம், மரக்காணம் இது போன்ற இடங்கள்லாம் வந்து அதிகப்படியான மழை வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். அந்த கடலோர மற்றும் கடலொட்டி இடங்கள்ல. தென் மாவட்டத்திற்கு புயல் போகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தற்போது நிலவரப்படி வடக்கு வடமேற்கு திசை அப்படிங்கிறதுனால சென்னையிலிருந்து கடலூர் வரை இடைப்பட்ட பகுதிகளில் நமக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு வாய்ப்புமே நம்ம எதிர்பார்க்கிறோம். சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே, அதாவது குறிப்பா சென்னை மற்றும் தெற்கு ஆந்திராவிற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுது. எது எப்படி இருந்தாலும் சென்னை வந்து மையமாக இருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நமக்கு அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குறிப்பா 4-5 மாவட்டங்கள்ல தீவிரமான மழையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். தென் மாவட்டங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதே மாதிரி இந்த புயல் பொறுத்த வரைக்கும் முழுமையா கரையை கடந்தா மட்டும்தான் உள் மாவட்டத்திலையும் ரெட் அலர்ட் வந்து கொடுக்க முடியும். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சென்னையில மட்டும் கரையை கடந்து ஆந்திரா வழியாக போகும்போது உள் மாவட்டங்கள்ல கனமழை மட்டுமே கிடைக்குமே தவிர அதி கனமழையானது உள் மாவட்டங்கள்ல இருக்காது. அதனால தொடர்ந்து நம்ம பார்ப்போம் இது எந்த திசை நோக்கி நகர்ந்து எந்த பகுதிகளில் துல்லியமாக கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள்ல தான் பார்க்கணும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அதி கனமழை ரெட் அலர்ட் அடுத்த வாரத்துல நம்ம வந்து சிவப்பு எச்சரிக்கை கொடுத்துருவாங்க. குறிப்பா எங்க அப்படின்னா சென்னையில இருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி காற்றுடைய வேகமும் ரொம்ப தீவிரமா தான் இருக்க போகுது.
என்னதான் வங்கக்கடல் பகுதிகளில் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகும் போது அதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 120 கிலோமீட்டர் வேகத்துல வங்கக்கடல்ல சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கும். ஆனா கரை பகுதி நெருங்கும் போது காற்றுடைய வேகத்தன்மை சற்று குறைந்து மழை பொழிவை அதிகமா வந்து கொடுத்துட்டு போயிடும். அதனால இந்த புயல் பொறுத்த வரைக்கும் காற்றுனால பாதிப்பு அப்படிங்கிறத விட மழையினால பாதிப்புகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா காற்று குறைஞ்சிச்சுன்னா மழை ரொம்ப அதிகமா பதிவாகிட்டு போயிடும். தாழ்வான பகுதிகள், அது குறிப்பா Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தாழ்வான பகுதிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கேயும் நமக்கு மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட ஆரம்பிச்சிடும். எந்தெந்த தேதிகள்ல மழை பொழிவு ரொம்ப கடுமையா இருக்கும்னு பார்க்கலாம். குறிப்பாக நவம்பர் 26ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் இந்த மிக கனமழையும் அதி கனமழையும் அதி தீவிர மழை பொழிவும் நம்ம வந்து வட தமிழக கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்கிறோம். அப்ப நவம்பர் 25 வரைக்கும் மழை இருக்காதான்னு கேட்டா அப்படி கிடையாது. இப்ப வரப்போகிற இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே நமக்கு மழை பொழிவு கணிசமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதன் பிறகு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை, அடுத்த வாரத்துல திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையில மழை மறுபடியும் ஓய்வு கொடுத்து வெயில் வரும். அதுக்கப்புறம் மீண்டும் புதன்கிழமையிலிருந்து படிப்படியாக கனமழையானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப புயல் கரையை கடக்கக்கூடிய வேகம், துல்லியமான இடம் வரும் நாட்கள்ல அறிவிக்கிறோம். அதாவது புயல் உருவாகிற வேகம் அப்படிங்கிறது 120 கிலோமீட்டர் மணிக்கு வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் 120 கிலோமீட்டர் வேகத்துல நமக்கு வந்து நிலை கொண்டு இருக்கும். அதன் பிறகு இந்த புயல் கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் 80 முதல் 90 கிலோமீட்டராக இருக்கலாம் என்று தற்போது கணிக்கப்பட்டிருக்கு. ஆனா காற்றுடைய வேகத்துல வரும் நாட்கள்ல புயல் உருவாகிறதை பொறுத்து மாறுவதற்கான வாய்ப்பும் கண்டிப்பா இருக்கும். புயல் சின்னம் காரணமாக நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை பொழிவு பதிவாகி சில மாவட்டங்கள்ல கடும் கனமழையும் கூடுதல் மழை வாய்ப்பும் உறுதியா கிடைக்க போகுது. ஏன்னா இப்ப நவம்பர் மாதத்துல இதுவரைக்கும் சராசரியாக பெய்த மழையை விட ரொம்ப குறைவாக இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல இன்னும் நமக்கு மழையே எங்களுக்கு வரவே இல்லை. நவம்பர்ல வந்து இந்த அளவுக்குலாம் மழை வராது, அதிகமான மழை வரும், 40 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் போன்ற மழை வரும். ஆனா வெறும் 10 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் தான் மழை வந்துகிட்டு இருக்கு. எப்பொழுது மீதமுள்ள மழை எல்லாம் நமக்கு வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வட தமிழகம் பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்துல மீதமுள்ள எல்லா மழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. அதனால குறுகிய நேரத்துல, அதாவது ஓரிரு நாட்களுக்குள்ளேயே 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் மழை வருது அப்படிங்கிறதுனால சற்று பாதிப்புகள் அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம வட தமிழக கடலோர மாவட்டத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் அதிகமா நம்ம பேசியிருக்கிறோம். அடுத்ததா டெல்டா மாவட்டங்களிலும் மழை தொடர்ந்து நீடிக்கும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை மட்டும்தான், காற்றுனால எந்த பாதிப்பும் இல்லை, மழை மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை மட்டுமே நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி காற்றுனால எந்த பாதிப்புகளும் டெல்டாவில் இருக்க போறதில்லை. அடுத்த வாரத்திலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது பதிவாகும். உள் மாவட்டத்தில் அதிகபட்சம் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, எந்தெந்த இடங்கள்ல நமக்கு மழை தீவிரமாக இருக்கும்னு. ஆகவே கடலோர பகுதிகள் மட்டுமே அதீத கனமழையானது பதிவாகி வெள்ளப்பெருக்கு ஏற்படும். தென் மாவட்டங்கள் Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் Tirunelveli மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இன்று முதல் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் மழை தொடர்ந்து தீவிரமடையும். தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே நம்ம சொன்னது போல 26ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. அதுக்கப்புறம் வெயில் உங்களுக்கு ரொம்ப தீவிரமா வர ஆரம்பிச்சிடும். அதனால 26 வரைக்கும் தொடர் மழை வாய்ப்புகள் தென் மாவட்டத்துல விட்டு விட்டு நம்ம எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு இடைவிடாத கனமழையானது இருக்கும். அதுல குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்று கடலோர மற்றும் கடலொட்டிய இடங்கள்ல நமக்கு பரவலாக மிதமான மழை பொழிவானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு. தொடர்ந்து சில இடங்கள்ல கனமழையும் கொட்டி தீர்க்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் வலுவான மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். வருகிற இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு தென் மாவட்டங்களிலும் பதிவாக போகுது. அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல இருக்கக்கூடிய புதன்கிழமை, அதாவது இந்த காலகட்டங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவே தீவிரமாக, அது அந்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் கிட்ட நெருங்கி கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆக நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.